Good Bad Ugly 500 கோடி வசூல் செய்யும் என்பதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது. முதலாவதாக சொல்ல வேண்டும் என்றால் இது அஜித்தின் ஸ்டைலிஷான திரைப்படம். அதுவும் பல வருடங்களுக்கு பிறகு இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இதனால் தியேட்டரில் வேற லெவலில் ரசிகர்கள் கொண்டாடுகின்றனர். AK ரசிகர்கள் குட் பேட் அக்லி படத்தின் பாசிட்டிவான விமர்சனங்களை எல்லாம் கொண்டாடி வருகின்றனர். இது வழக்கமான படம் கிடையாது. AK ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்துக்கான படம். ஆதிக் ரவிச்சந்திரன் ரசிகர்கள் செலிப்ரேஷன் பண்றதுக்கான படத்தை சிறப்பாக கொடுத்திருப்பதாக இணையத்தில் கமெண்ட் அடித்து வருகின்றனர். அத்துடன் சமீப காலமாக வெளியான படங்களில் ஏகேவின் லுக் மரண மாசாக இப்படத்தில் தான் இருக்கிறது. ஆதிக் ஒவ்வொரு காட்சியையும் செதுக்கி உள்ளார் எனவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் நெகட்டிவ் விமர்சனங்களுக்கு எல்லாம் அவன் கிடக்கிறான், இது நல்லா இருக்கு என பதிலடி கொடுத்து கொண்டிருக்கின்றனர். அஜித்தின் முந்தைய படங்களில் வெற்றி பெற்ற கதாபாத்திரங்களை ரெஃபரன்ஸ் செய்துள்ளார் ஆதிக் ரவிச்சந்திரன். தீனா, பில்லா, அமர்கலம், மங்காத்தா போன்ற பல படங்களின் ரெஃபரன்ஸ் உள்ளது. குட் பேட் அக்லி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவிஸ் இப்படத்தை 1000 தியேட்டர்களில் வெளியிடுகிறது. இதனால் மிக குறுகிய காலத்திலேயே 500 கோடி வசூலை அசால்ட்டாக அடித்துவிடும். தமிழ் சினிமாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த படம் வசூல் சாதனைகளை படைக்கும் என எதிர்பார்க்கலாம். அஜித்துடன் த்ரிஷா, பிரபு, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, சுனில் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்து குட் பேட் அக்லி உருவாகியுள்ளது. GV Prakash Kumar இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். கேங்ஸ்டராக இருந்து ஒதுங்கி இருக்கும் AK மீண்டும் மகனுக்காக ஆயுதங்களை எடுக்கும் சரவடி சம்பவங்களாக குட் பேட் அக்லி உருவாகியுள்ளது.